வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு பாரம்பரிய உணவில் ஒன்று தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு அம்மாவும் சுய்யும் சேர்ந்து தான் இந்த சாப்பாடு செய்ய போயினோம். வேணா என்ன செய்ய போகிறீங்க அப்போ நீங்களே சொல்லுங்கள்.
ஓ இன்றைக்கு வந்து நாங்கள் எள்ளுப்பா தான் செய்ய போகிறோம்.
இல்லைப்பா.
எள்ளுப்பாக்கு பாருங்க, ஒரு கிலோ அளவில் கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கிறோம்.
ஓ ம்
எள்ளில் ரெண்டு வகை இருக்குது, என்ன வெள்ளை எள்ளும் இருக்குது. கருப்பு எள்ளு தான் கூடுதலான சத்து. ஆனால் கொஞ்சம்
கருப்பள்ளு தான் அதை விட கூடுதலாக இப்போ எங்களோட விவசாயம் கூடுதலாக கருப்பள்ளு தான் செய்கிறது.
கருப்பு எள்ளு தான் செய்கிறது கூட.
வெள்ளை எள்ளு விதைக்கிறன்றது குறைவு.
ம் நாங்கள் வந்து இந்த எள்ளை வச்சுக்கொண்டு என்ன மாதிரி அந்த எள்ளுப்பா செய்கிறது, அதை விட எள்ளு வந்து சரியான சத்து கூடின ஒரு ம்
ம் ஓ எள்ளில் இருந்தால் நல்லெண்ணெயும் செய்கிறது. எள்ளு வந்து சரியான ஒரு சத்து. இப்போ சில பேர் வந்து வருத்தத்துக்கு நல்லெண்ணெய் சாப்பிடுவேணும்.
ம்
ஆனால் அவைகளெல்லாம் இந்த எள்ளுப்பா செய்து சாப்பிடலாம். எள்ளுப்பா செய்து சாப்பிடக்குள்ளே வந்து நல்லா இருக்கும், சுயாயம் இருக்கும்.
ம்
நல்லெண்ணெய் தனியாக குடிக்க கொஞ்சம் இந்த குமட்டுற மாதிரி இருக்கும். என்ன
மற்ற மாதிரி இருக்கும். மற்ற சின்னாக்கள் வந்து இப்போ நல்ல நே நேரடியாக சாப்பிட மாட்டேனா.
கூடுதலாக சாப்பிடுவேணும், சாப்பிட மாட்டினோம்.
இப்படி நாங்கள் எள்ளு பாவா செய்து கொடுத்தா கட்டாயம் சாப்பிடுவேன் நம்ம அவையல்.
ம்
இன்றைக்கு எப்படி செய்ய முடியும் பார்ப்போம். அதை விட இடித்து நாங்கள் உரல்ல இடித்து அப்படி தான் செய்ய போகிறோம்.
அப்படியே இடித்து தான் செய்ய போகிறோம். பாரம்பரிய முறைப்படி தான் இந்த எள்ளுப்பாவையும் செய்ய போகிறோம். என்ன அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
அதானதான் நாங்கள் எள்ளை வந்து முதல் நல்ல வடிவாக புடைச்செடுக்க வேணும். பொதுவிலேயே நாங்கள் எள்ளுக்கு வந்து சில நேரங்களில் ம மண்ணுகள், கல்லுகள், அதுகள் எல்லாம் டஸ்ட்டுகள் எல்லாம் வரக்கூடும். அதில் வடிவாக நல்ல வடிவாக புடைச்செடுக்க வேணும். எதுன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் அது புடைச்செடுக்கிறது. அந்த கொஞ்சம் சின்னன் தானே எள்ளு வந்து நல்ல சின்ன பொருள் தானே. அப்போ அதை வந்து கவனமாக நாங்கள் புடைச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ மாமி தான் புடைக்கிறா.
முன்னுக்கு பார்த்தீங்களா எப்படி வருது இந்த எள்ளுலாம்
அந்த ம் அந்த சின்ன ஒரு ஓ அந்த
ஆ அது கழுவை எல்லாம் இதாக்கும்.
சப்பி இது
ஓ இது கழுவினோடனே
இப்போ
இது தெரியுது கையில் எடுக்க.
ஓ கழுவி வேறு என்ன ஓ என்ன
புடைக்க வெளியில் போகும் கொஞ்சம், மற்ற கொஞ்சம் கழிவுகள் அப்படி வரும். அது கழுவிக்க வந்து அந்த டஸ்ட்டுகள் எல்லாம் வந்துடும் வெளியில்.
ஓ மேலே வந்துடும்.
ம்
புரியுங்க.
நாங்கள் எள்ளை வந்து நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறோம்.
பாருங்க சப்பிகள் எல்லாம் மேலே மேலே கொண்டு வருது.
ம் ஆனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட வேணுமே என்ன
ஓ தண்ணி கொஞ்சம் விடுங்க. ம் காணுங்க.
இப்போ மண் இருந்தாலும் கூட தெரியும். என்ன
ஓ அரிச்சு தானே எடுக்கணும்.
தெரியுமோ? எள்ளும் பாருங்க, அந்த கடுகு மாதிரி நல்ல சின்ன ஒரு பொருள் தானே.
ம்
இந்த கையில் பிடிக்க எல்லாம் அந்த அப்படியே
வழுக்கப்பட்டு கொண்டு போகும்.
ம்
வழுக்கப்பட்டு கொண்டு போகுமோ
கொஞ்சம் தெளியணும், தெளிய தான் மேலே சப்பி வரும்.
தெளியத்தான் அந்த அந்த சப்பி எல்லாம் மேலே வரும்.
ம் சப்பியெல்லாம் மேலே வரும்.
இங்கே பாருங்க இப்படி வருகுதுன்னு. இதுகளை நாங்கள் கவனமாக கொஞ்சம் பார்த்து வடித்து எடுத்து போட்டு தான் எள்ளுப்பா செய்ய தொடங்க வேணும். பார்த்தீங்கன்னா கூடிய பாகம் அப்படி கீழே வந்து நல்ல எள்ளு வந்து அடைஞ்சிட்டுது. மேலால அந்த சப்பியல் சின்ன அந்த தூசுகள் எல்லாம் வருகுது. அதை வந்து நல்ல வடிவாக வடித்து விட்டால் சரி. நாங்கள் ஒரு ரெண்டு தண்ணியில் நல்ல வடிவாக கசக்கி கழுவி அந்த டஸ்ட்டுகள் எல்லாத்தையும் நாங்கள் வடித்து விடுவோம்.
நாங்கள் எள்ளு கழுவிய பாருங்க அரிச்செடுக்க இவ்வளோ அந்த சின்ன மண்ணுகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி.
ம்
இப்போ நாங்கள் கடையில் வாங்கிக்க வந்து தெரியாது எங்களுக்கு எள்ளில் மண் இருக்கா இல்லையான்ற விஷயம் தெரியாது.
இப்படி
ரெண்டு மூணு தரம் நாங்கள் கட்டாயம் அதை அரிச்செடுக்க வேணும். ஏனெண்டா நிச்சயமாக மண் இருக்கக்கூடும் எள்ளில் வந்து.
ம்
அப்போ நாங்கள் ரெண்டு மூணு தரம் நல்ல வடிவாக அரித்து கழுவி போட்டு அரிச்செடுக்க வேணும். அரிச்செடுத்து பார்க்க தான் தெரியும் எங்களுக்கு மண் இருக்கா இல்லையான்னு. எங்களுக்கு கொஞ்சம் மண் இருக்குது அந்த எள்ளில் வந்து. நாங்கள் ரெண்டு மூணு தரம் அரிச்செடுக்க போகிறோம்.
மண் வருது பார்த்தீங்களா?
ஓ, சாதுவான மண் இப்போ வருது பாருங்க.
ம்
அதுக்காகத்தான் நாங்கள் ரெண்டு மூணு தரம் அரிக்க வேணும் இந்த எள்ளு.
ம்
அப்படி இருக்கு.
ம் இப்படி அப்படியே அடிச்சு அடிச்சு எடுக்கணும் மண் இல்லாமல்.
ம்
இப்போ நாங்கள் நல்லபடியாக கழுவி போட்டோம். இனி நீத்து படியில் வேறு வச்சு தான் இதில் இடிக்கணும். தண்ணி வடிஞ்ச பிறகு
இடிச்சு அந்த கோதெல்லாம் நீக்கணும் வேணாமா?
ஓ கோதெல்லாம் வெயில காய வச்சு கோதெல்லாம் நீக்கி தான் அப்புறம் திருப்பி இடிச்சு தான் வெள்ளுப்பா
அப்போ
எள்ளுப்பா செய்யணும்.
செய்யணும்.
அவசரத்துக்கு உடனே இது சாப்பிடல, அது காய வைக்கணும்
ஓ
சாப்பிடலாம், அவசரத்துக்கு உடனே சாப்பிடலாம், உடனே செய்யல.
வெயில்
அது
ஓமன.
செய்து வச்சா அவசரத்துக்கு சாப்பிடலாம்.
என்ன நேரம் சாப்பிடலாம்,
ஓ உண்மையிலேயே தான்.
ம்
ஒரு ஒரு டீயும் இதுவும்
பழுதாகாது.
ஒரு எள்ளு
சாப்பிட்டால் ஒரு நேரம் சாப்பாடே சாப்பிட தேவையில்லை.
ம் அவ்வளோ சத்து உண்மையிலேயுமே.
சரி, உடலில் போடுங்க இதை கொண்டு போய்.
நாங்கள் எள்ளு நல்ல வடிவாக கழுவி வேற வச்சுட்டோம். இப்போ உரலுக்கா போட்டு இடிச்செடுக்க போகிறோம். இந்த கருப்பு கோது நீக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இடிச்செடுக்க போகிறோம். இந்த இடிக்க இடிக்க பாருங்க அந்த கோதுகள் கலண்டு எள்ளு வந்து நல்ல வெள்ளையாக வருது பாருங்க.
உங்களுக்கு நல்ல வடிவாக இடிபட்டுட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா கோதெல்லாம் அந்த எடுபட்டுட்டுது அப்படியே.
ம்
ஆனால் சரி என்ன, ஆனால் நல்ல வடிவாக
இனி காய வச்சு புடைச்சி விட்டோம்னா சரி.
நல்ல இதை போட்டால் தான் காயும். நல்ல வெயில காய போடணும்.
ஓ காயம் காய போட வேணும்.
என்ன
இதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது, பார்ப்போம் என்ன. ஐதா போட்டால் சரி.
இந்த நல்லெண்ணெய் வாசம் பெறுது.
ம்
நல்லெண்ணெய் தானே எள்ளுக்கு நல்லெண்ணெய் தானே.
ஓ, இது இந்த வயிற்று பிரச்சனை இருக்கிறா நல்ல நம்ம நல்லெண்ணெய் இருக்கிறோடியா,
நல்லதோ. ம்
நாங்கள் இடித்து உருண்டையாகி பிடிக்க பாருங்க ஒரு எண்ணெய் காசு.
எண்ணெய் இருக்கிறோடியா
எண்ணெய் பிறக்கும் கையில் அப்படியே நான் கசிஞ்சு கொண்டு வரும்.
ம் ஓ கண்ணு இதில்
இப்படியே நாங்கள் இன்னொருக்காவும் போட்டு இடிக்க வேணும். இன்னொரு நீத்து பட்டி இருக்குது, அதையும் போட்டு இடித்து இப்படியே காய விடுவோம். இதை கொண்டே முதல் காய விடுவோம்.
இதில் கொஞ்சத்துக்கு வெய்யுங்க, அதில் இந்த உளுந்துக்கு வெய்யுங்க நடுவில்.
கொண்டே எல்லாம் காய வைக்கிறீங்களா?
உளுந்து தொட்டங்கள் இருக்குது தானே, அந்த தொட்டத்தில் வச்சா சரி. சில இடங்கள்ல அந்த தொட்டங்கள் இருக்குது தானே முளைக்காம, அந்த இடத்துல வச்சா சரி.
ம்
எங்களுக்கு காயட்டுக்கு நாங்கள் மிச்ச எள்ளையும் முடிச்செடுப்போம்.
இப்போ இதுக்குள்ளே பாருங்க, என்ன இப்போ ரெண்டு மூணு சீப்பு வந்துருக்குது.
ம் இன்னும் அதான் அதான்.
இதுக்குள்ளே என்ன ரெண்டு மூணு கிடக்குது.
ஆனால் அந்த வழியில் தெறிக்கிறேன்னு சொல்கிறது, வாழைச்சீப்பு தெறிக்கிறது,
இது ம் இப்போ இதை பிடிச்சி பார்த்தா இது பாருங்க, தெரியுதா?
அது இயல்பாகவே தெறிக்க வேணும்.
ஓ, அது இயற்கையாகவே வரணும்.
நாங்கள் ம்
நாங்கள் பிடிச்சி போடுங்க. அப்புறம் அது இந்த என்ன சொல்கிறது?
ஓ கொஞ்சம் வாழை எல்லா சீப்பும் வந்தா பிறகு கொஞ்சம் முத்தினா பிறகு நாங்கள் வாழை பொத்தி எடுத்து வறுக்கலாம்.
ம் ஓ,
அதில் நல்ல கதலி வாழை பெரிய குலை இருக்குது. இது ஒரு இது கப்பல் வாழை, இது கப்பல், இது பப்பாசி.
அதானே கப்பல் செவ்வாழை எல்லாம் நிற்கிது இதுக்குள்ள.
ம் பப்பாசி நல்லா முத்தி கொண்டு வந்துட்டுதேண்ணா.
ஓ
இங்கால நல்ல அந்த ஜான வாழைன்னு சொல்லுவோம், அந்த வாழை குலை பேரங்க பெரிய குலையாக போட்டுக்கிறாங்க. இது கொஞ்சம் இந்த பச்சை பழமே சாப்பிட்றது தானே, தோல் வந்து மஞ்சள்
ம்
ஓ மஞ்சள்
நிறக்காது,
பச்சையாக இருக்கும் பழம்.
ஆகாது, பச்சையாக இருக்குது,
பச்சையாகவே இருக்கும். ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம்.
நல்ல வாசமாக இருக்குது.
ம்
மருத்துவ குணம் கூடினது இது
கூடுனது.
இது
செவ்வாழை. செவ்வாழை தான் ஆக மருத்துவ
ஆக
இது
குணம் கூடினது.
அப்போ நாங்கள்
செவ்வாழை மருத்துவ வாழை.
ம் இந்த இந்த செவ்வாழை இருக்கு, இதுதான் மருத்துவ குணமாக கூடினது.
வச்சிருக்கிறது வந்து குள்ள ஓடாட்டுக்கும். இப்போ இடிச்சிடலாம், பிறகு காய வச்சு போட்டு திருப்பி எள்ளு பாகு இடிக்க தான் கொஞ்சம் கஷ்டம்.
ம் மற்றது ஒட்டும் மற்ற
ஒட்டுமோ?
அது உளுத்தமாக சேர்த்து தானே
உளுத்தமாவும் சேர்த்து அடிக்கும்.
ம்
இடிக்கணும். சர்க்கரையும் போட்டு இடிக்கக்குள்ளே விளக்கே எடுக்கலாமே இருக்குது.
ஓ அப்போ மாறி மாறி கொடுக்க வேண்டியான், போன் பிடிக்கிறாக்களையும் கொடுக்க வேண்டியான்,
வெள்ளு
பார்த்தீங்களே,
கேமராமேன் எல்லாரும் சேர்ந்து தான் அடிக்கும்.
வெள்ளுப்பா சாப்பிட விருப்பமானாக்கள் இடிச்சு இடிச்சு சாப்பிட முடியும் சொல்லி விடணும்
ம்
இன்றைக்கு நிறைய ஆக்கள் நிற்கிறோம். உங்க மாமா நிற்கிற
இடிக்கிறதுக்கு.
நாங்கள் எள்ளெல்லாம் வடிவாக இடித்து காய விட்டுட்டோம். இப்போ வந்து அந்த எள்ளுன்ற கயர் வந்து இதில் உரல்ல ஊறி போய் இருக்குது.
கூடிய கருப்பாக இருக்கும் இங்கே.
ம் அப்போ திருப்பி இடிக்க வந்து அந்த எள்ளில் வந்து விரலும். அதுக்காக உருளை வடிவாக நாங்கள் கழுவி காய விட்டு விடுவோம்.
இது அப்படியே உடலில் ஊறிடும். இனி நாங்கள் அதை ஒரு மூணு நாலு மணி நேரம் காய வச்சுட்டு எள்ளுப்பா செய்ய சரி சரி என்ன.
காய வச்சுட்டு ம் உரல் காஞ்சிருக்கும் எங்களுக்கு.
ம்
அதுக்கு பிறகு செய்ய தொடங்குவோம்.
எள்ளு பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக காஞ்சிட்டுது எங்களுக்கு. நாங்கள் இனி புடைச்சி எடுக்க போகிறோம். இது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணித்தியாலம் அளவில் காய வச்சுனாங்க. ஏனெண்டா வெயில் குறைவண்டபடியே தான் நாங்கள் நாலு மணித்தியாலம் காய வச்சுனாங்க. நல்ல வெயில்னு சொல்லி சொன்னால் ஒரு மணித்தியாலம் காய்ஞ்சாலே காணும்.
ம்
இந்த சாதுவாக நாங்கள் கையால் கசக்கி பார்க்கவே தெரியும், தோல் எங்களுக்கு வெறும் கையிலங்க இப்படி வருதோ.
அதுதானே. இங்கே
இந்த தோலை நாங்கள் புடைச்சி தான் எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்களா அப்படி முன்னுக்கு வருது.
அப்படி வருதானே. ம்
இப்படியே இடிக்கலாம், கசக்கும் அந்த மேல் தோல்
ஓ சாப்பிடல அது.
கசக்கம் அந்த ஒரு காயத்தன்மை இருக்கும்.
சாப்பிடல சரியாக கைக்கும்.
ம் அப்போ அந்த ஒரு வேளை அப்படி வெயிலுக்கு வந்து காய வைக்க வசதி இல்லாதாக்கள் இடித்து போட்டு கொஞ்சம் உலர விட்டுட்டு பேப்பரில் ஒன்றுலையோ இல்லாட்டிக்கு நல்லா உலர விட்டுட்டு பரவி போட்டால் சரி. பரவி போட்டுட்டு அப்படியும் ஈரமாக இருந்தால் நல்லா ஹி தாஜியை வந்து நல்ல ஒரு தணலில் வந்து சூடாக்கி போட்டு தாஜியை அதுக்குள்ளே சாதுவாக கீழே இறக்கி வச்சு போட்டு வறுக்கணும். அடுப்புலேயே வச்சு வறுக்காமலுக்கு கீழே இறக்கி வச்சு போட்டு வறுக்கணும். ஏனெண்டா இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. அதை வந்து அந்த என்னென்னு சொல்கிறது அந்த மாறிடும்.
நல்லா வறுபட்டுதுன்னா என்னென்றால் எள்ளுப்பா அந்த சுவை வந்து மாறிடும், அவ்வளோதான்,
இது பச்சையாக
அதுக்காகத்தான்
வித்தியாசமாக இருக்கும்.
சாப்பிட்டா தான் இதுலேயே சத்து.
சத்து. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், அந்த தாஜி அந்த வெயிலுக்கு காய வைக்க வசதி இல்லாதாக்கள் மட்டும் அப்படி செய்து கொள்ளுங்கோ.
இளஞ்சூட்டில் வரதா சரி.
ஆனால் வெயிலுக்கு காய வைக்க வசதி என்ன, நாங்கள் ஒரு வெயிலுக்கு காய்ஞ்சாலே காணும்
ஓ
ம்
எங்களுக்கு
இது காய வச்சா மூணு நாலு நாளைக்கும் இதுக்கு பூரா நாங்கள் தேவையான நேரத்துக்கு இடிச்சு கொள்ளலாம்.
இருக்கும். ம் என்ன ஓ
எப்படி வெள்ளையாக வந்துட்டுன்னு பார்த்தீங்களா?
இன்றைக்கு வெயில் குறைவாக தான் இருந்தது, காஞ்சிருக்குது.
நான் காஞ்சிட்டு தானே
ம்
ம்
பார்த்தீங்களா எப்படி வெள்ளையாக வந்துட்டு?
வேறு. ம் ஆனால் இஞ்சால சில நேரங்களில் ஒன்று ரெண்டு ம்
ஒன்று ரெண்டு எள்ளுகள் இருக்கும், ஆனால் அது இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம் அது தெரியாது. அது நாங்கள் இடிச்சு
கசப்பு குறைவாக இருக்கும், பிரச்சனை இல்லை.
கசப்பு. ம்
சர்க்கரையும் போட்டு இடிச்சு தெரியும்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் புடைச்சி கொளிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் புடைச்செடுத்த எள்ளை வந்து நாங்கள் இடிச்சு எடுக்க போகிறோம்.
இடிக்க இடிக்க தான் அந்த குமைவாக வரும். அப்போ தான் அந்த எண்ணெய் பொடியாக வரும் இதுக்கு.
எண்ணெய் எண்ணெய் தன்மையாக வரைக்கான அந்த குமையிறது நம்ம.
ஓ குமை ஓ ஓ பாருங்க குமைஞ்சம்.
ம் அதை விட அந்த நல்லெண்ணெய் வாசம் பெறுது மேலே.
ம்
ம்
அங்கால பாருங்க, நாங்கள் மரவள்ளி போட்ட காணி வந்து உ உழுறோம். இந்த லேமாசரெல்லாம் நாங்கள் உழுறது.
தம்பி தான் உழுவுற.
ம் தம்பி உழுறார். இதுக்காக நாங்கள் முதல் மரவள்ளி போட்டிருந்தோம், நாங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த இடம் தான்
திருப்பி மரவழி தானே வைக்க போகிறோம். அது
திருப்பியும் மரவள்ளி வைக்க போகிறோம் அதுக்குள்ள.
எங்களுக்கு எள்ளு வந்து ஓரளவுக்கு இடிபட்டு கொண்டு வந்துட்டுது. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உளுந்து வந்து நல்லா வறுத்து வச்சுருந்த உளுந்தை வந்து நல்லா பவுடராக்கி மாவாக்கி வச்சிருக்கிறோம். அதை வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கிலோ எள்ளு எடுத்தபடியாக ஒரு சுண்டளவில் இந்த உளுத்தமாக எடுத்துருக்கிறோம். இதை வந்து அரைவாசி, ஏண்டா எங்களுக்கு அரைவாசியும் இருக்கல்ல இன்னும் இடிக்கிறதுக்கு, இப்போ அரைவாசி அளவில் போடுவோம் நாங்கள்.
ம்
இந்த வறுத்த உளுத்தமானோடனே நல்ல வாசமே இருக்குது என்ன.
ஓ
இந்த மஞ்சள் பவுடர்
ம் இனி எங்களுக்கு இடிக்க தொடங்கிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே என்ன.
ஓ
இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் இப்படி ஆக இறுகி கொண்டு வரைக்க கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து இடிக்கணும். பச்சை தண்ணியில் நல்லா கொதித்த தண்ணி கொஞ்சமாக விட்டு நாங்கள் இடிச்செடுத்து கொள்ள வேணும்.
இதுதான் இடி வரும். நல்லா இடி வரும்.
இப்போ நாங்கள் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்ப்போம்.
இதை நல்லா சேர்த்து போட்டு தான் சர்க்கரை போடுவோம்.
ஓ இது கொஞ்சம் நல்ல எங்களுக்கு மா நல்ல வடிவாக கலந்து இடிபட்ட பிறகு தான் சர்க்கரை சேர்க்கணும்.
ம்
சில பேர் வந்து சர்க்கரை பதிலாக பனங்கட்டியும் சேர்த்து கொள்ளலாம். இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதில் சேர்த்து கொள்ளலாம். பனங்கட்டி சேர்த்தா இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ நாங்கள் சர்க்கரை சேர்த்தபடியாக சேர்க்கிறபடியாக நல்ல இனிப்பாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து இந்த உளுத்தம்மா இல்லைல்லாம் நல்ல வடிவாக கலப்பட்டுட்டு பாருங்க. கலப்பட்டு இடிபடைக்க அந்த ஒரு திரண திரணையாக வருது என்ன.
ஓ
ம்
இப்போ நாங்கள் இந்த பருவத்தில் வந்து சர்க்கரை ஒரு கிலோவுக்கு நாங்கள் அரை கிலோ அளவில் சர்க்கரை எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கொள்ளுங்க.
மற்றது சர்க்கரைக்குள்ளே மண் கிடக்கும், வேண்டைக்குள்ளே பார்த்து வேணுங்க.
பார்த்து வாங்க. ஆமாம்.
கூடுதலாக வந்து சர்க்கரைக்கு மண் கிடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குதுண்ணே.
ம் இனி எங்களுக்கு வந்து இப்படியே தொடர்ச்சியாக நல்லா இடிக்கிறது தான் வேலை. நல்லா இடித்தா சரி.
என்ன கொட்டுப்பட்டுட்டு மட்டும் பயமாக கிடக்கு. நான் பயப்படலை, அம்மா பயப்படுறேன்.
அம்மா தான் பயப்படுறோம் உண்மையிலுமே நீங்கள் கொட்டி போடுவீங்களேன்னு.
அதுதான் எனக்கு பயமாக கிடக்கு. எவ்வளோ சத்துள்ள ஒரு சாப்பாடு நிலத்தில் கொட்டுறது.
அதான் அதை விட எவ்வளவு இதை வந்து கஷ்டப்பட்டுதே நான் கழுவி வேற வச்சு காய வச்சு இப்போ இந்த அதை புடைச்சி இடித்து இப்போ இந்த கிளவியெல்லாம் சேர்த்த அப்புறம் கொட்டினா கவலை தானே.
காய வச்சு
இப்போ பாருங்க, நல்ல எண்ணெய் பிடிப்பா வருது. நல்லா இடிக்க அடிக்க இன்னும் எண்ணெயாக வரும்.
அந்த எண்ணெய் தன்மையில நாங்கள் உருண்டை பிடிக்கிறோம் அம்மா.
ஓ
ம்
இது பழுதாகாமல் இருக்கும்.
ம் எவ்வளோ காலம் அம்மா இருக்கும்?
இது ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு இருக்கும்.
அதுக்கிடையில் எங்கட போத்திருக்க இருக்காது,
அது அதுவும் கூட வீட்டை இருக்காது. பழுதாகாமல் பொருள் வச்சு பா பாதுகாக்கலாம்.
பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இடிபட்டுது. இந்த உலக்க வந்து எங்களுக்கு இந்த இறுக்கமாக இருக்குதோ எடுக்க எல்லாமே இருக்குது.
எடுக்கலாமா கிடக்கானே.
உங்களுக்கு நல்ல அடிபட்டுட்டுதே என்ன
எடுக்க இல்லாமல் இருக்குது தம்பி. இப்போ
உடல் உடல் விழுந்து போடுங்க அவனம் அம்மா.
உரல் உரல் தூக்கப்பட போதும். இனி நாங்கள் உருண்டை பிடிக்கிற பருவம் வந்துட்டுது.
புடியுங்க, இனி புடியுங்க.
இனி வந்து இப்படி உரலுக்க வச்சு கொண்டே பிடிச்சி கொள்ளலாமே.
ஓ உலகில் இருக்கிறத பழிச்சிட்டு எடுத்து
என்ன நல்லா இடிபட்டுட்டுது. நாங்கள் இனி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்படி இருக்கணும் ஒரு உருண்டையிலும்.
ம்.
இப்போ பிளேண்டியோட சாப்பிட இந்த மாதிரி இருக்குமாண்ணே.
ஓ, ஆனால் நாங்கள் பிளேண்டிக்கு வந்து கொஞ்சமும் இனிப்பு போடாமலுக்கு வெறும் பிளேண்டியாக தான் இதோட சாப்பிடணும்.
அப்போ இப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி எடுப்போம்ண்ணே.
ம்.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்க.
மோதம் மாதிரி இருக்குது ஒவ்வொரு
ம், பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குமா.
ம்.
சரி, என்ன பிடிச்சி எடுப்போம்.
ஓ,
இப்போ நாங்கள் பிளேண்டியை ஊற்றி வெள்ளுப்பாவும் செய்து எடுத்தாச்சு.
வெள்ளுப்பாகம் செய்தாச்சு. ம்.
அதோட வந்து இப்போ வயலுக்குள்ளேயே வச்சு செய்து வயலுக்குள்ளேயே இருந்து சாப்பிட போகிறோம்.
ஓ,
அதோட வந்து அங்கால பாருங்க, ஒரு புதுசாக ஒரு அக்கா வந்துருக்குறான் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு எங்களுக்கு. அவள் வந்த இடத்துல சாப்பிட்டு தான் போகணும்னு ஆளை பிடிச்சி இருத்தி வச்சுக்கிறான்.
நாங்களும் எங்களை தங்கச்சியாக்கள் செய்கிறத வச்சு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குண்டு.
ம் சரி, அப்போ எடுத்து கொடுங்க.
அதானே.
இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குதுண்டா. மாமா கொடுப்போம் முத.
அம்மா ஒன்று எடுப்போமா?
நானும் ஒன்று எடுத்து போட்டு தான்.
ம் நான் ஒன்று எடுத்து போடும்.
தம்பி சாப்பிடுங்க எடுத்து.
திச்சு
தம்பி தம்பி எப்படிங்க தம்பி எப்படிங்க ஆ தான் தானா எடுக்கணும்.
எடுங்க.
சின்னதா பெருசா பிள்ளைக்கு வேணும்.
இனிப்பு தானே கமலாக்கா விடு.
ஆ சரி தம்பி ஆ
நாங்களும் ஒன்று எடுத்து சாப்பிடுவோமா?
ம்.
இந்த எங்களை தங்கச்சின்ற கைவண்ணம் எப்படி இருக்கு?
பிள்ளை ம்
இருக்கிறாண்டு வளமையாக ஃபோனில் பார்க்குறேன், இன்றைக்கே நேரில் என்ன?
சரி சரி சாப்பிட்டு நடுக்க ஃபோன்லாம் பார்க்குறதுங்கன்னே நேரம் சாப்பிடுவோம்.
அதுதான் நெடுகிலும் ஃபோனில் பார்க்கணும், இன்றைக்கு நேர்லயே பார்ப்போமா?
ம்.
அதை விட பிளேண்டி தானே இதுக்கு நல்ல மன.
சரி.
ம்.
ஓ, எள்ளு பாகு புளியண்டி தான் டேஸ்டாக இருக்கு.
இவ்வளோ சோக்கா இருக்கேன். எவ்வளோ காலத்து போகிறப்பா இப்படி ஒன்று சாப்பிட்றோம்.
இன்னும் சாதாரண எவ்வளோ காலம் நீங்கள் சாப்பிட்டு?
ஆமாம், நான் சாப்பிட்டு இப்போ இல்லைனாலும் நூற்றி ஐம்பது வருஷமாக இருக்கும் போல. சின்ன பிள்ளையில சாப்பிட்டாதான் பள்ளிக்கூடம் படிக்க புக்கெட்டில் போட்டு
மாமா நூற்றி ஐம்பது
வயது பாட்டு இருந்தா
அப்படி தான் சொல்லணும் போல.
அவ்வளோ வயசு விட்டு இருப்பலாம் இருக்கலாம்னு சொல்கிறேன்.
ஆ ம் பொக்கெட்டுக்கு
அதுதான்
என்னண்டா
பொக்கெட்டுக்கு மூன்று நாலு எடுத்து போட்டுன்னு போகிறது. பள்ளிக்கூடம் போய் கடையில் வேண்டி
எள்ளுப்பா வந்து அப்படியான ஒரு சத்தும் தானே.
உண்மையிலே மேனா
நல்ல சத்து.
ம் அப்போ அதனால நூற்றி எண்பது வருஷம் வரைக்கும் வாழலாம் என்றதை அவர் சொல்றார்.
வாழலாம்.
அது சரியான கருத்து.
அதான் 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 நான் பயந்து போனேன்.
என்னண்டா அதன் சத்துத்தன்மையை சொல்றேன்.
உண்மையாதான்.
ம் இப்போ யார் குறைவு
அதோட இப்போ செய்கிறது குறைவு தானே அக்கா? ஏன்னா இதை வந்து செய்து கொள்வது இப்போ குறைவாக்கள்.
ம்
அதை விட்டுட்டு அந்த எள்ளுன்ற கதையே இல்லை வீடு வழியே.
ம் தம்பி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்.
இது கொண்டு சாப்பிட்டு ஒரு பிளேனையும் குடித்தா ஒரு கொஞ்ச நேரம்
ஒரு நேரம் சாப்பாடு தேவை இல்லை பொருளுக்கு.
காலமாக சாப்பாடு வேணும்.
ஓ கொஞ்சம் நின்று பிடிக்கும். ஒரு
ம்
ம்.
ரெண்டு மணிக்கு ரொம்ப வேலைகள் செய்ய.
உண்மையாக தான். அந்த தோட்ட வேலையெல்லாம் செய்யக்குள்ள
ம்
இதுவும் பசுப்பால் ஒரு கப்பும் குடித்தா காணும்.
அவ்வளோ பொறுமை தான்.
இது இன்னொன்று கொஞ்சம் வேகமாக சாப்பிடலாம்.
எனக்கே சாப்பிடவுமே இல்லை.
என்ன அந்த ருசிச்சு அப்படி
அதை விட கணக்காக சாப்பிடல.
ஆனால் எள்ளு எள்ளுப்பா எள்ளு உருண்டை என்று சொல்றத அதை வடிவா
ஆறுதலாக சாப்பிட வேணும்.
கடிச்சு சுவஜு
ருசிச்சு ருசிச்சு நல்லா சுவைச்சு சாப்பிட்டாதான் அதனுடைய டேஸ்ட்டு
சரி.
தெரியும், சுவை தெரியும் உண்மையிலேயுமே.
அதுதான் உண்டு. அந்த மலமலண்டு அப்படிக்கெல்லாம்
ம் சாப்பிடலாம்
அப்படிங்களா?
சாப்பிடக்கூடாது.
மற்ற சாப்பாடுகள் மாதிரி.
ருசிச்சு சாப்பிட வேணும்.
ம்
அதுதான்
உண்மையாக தான் நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது. ஏன்னா அம்மாவை நான் கேட்கல இருந்தால்
ஓ
இன்றைக்கு நாங்கள்
அம்மாவும் சொல்லி தானே செய்ததால நான் கேட்கல அம்மாவை.
இன்றைக்கு நாங்கள் சொல்லக்கூடாது, இவா தான் சொல்ல வேணும்.
நாங்கள் நாங்கள்
அதுதான் அதுதான்.
உண்மையாக தான்
எங்கட சாப்பாடு.
செய்து சாப்பிட்ற சாப்பாடு தான் இது.
அருமையிலும் அருமை, நல்ல சுவையா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, குடும்பத்தோட நல்லா இருக்கு.
ம்
ம்
அதை விட முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு வீதம் ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. நீங்களும் வந்து என்ன ம்
அது தேத்தனி டைம் இந்த டைம்
ம்
ஒன்று ஒன்று காலமே ஒன்று பின்னரம் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம்.
நாங்கள்
என்ன
ம்
எள்ளு பாப்பா உளுந்து உளுந்து விதைச்சி தர வயலில் இருந்தால் சாப்பிட்றோம். அடுத்து
ம் பின்னால் பார்த்தீங்கன்னா நெல் வயல், முன்னால் உளுந்து, அப்படியே வயலுக்கு வச்சு செய்து வயலுக்கே சாப்பிட்றோம்.
அதான்.
நீங்களும் இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள எள்ளு கூடுதலாக எல்லா இடமும் கிடைக்கும், செய்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு சொல்லணும்.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமோ?
ஓ
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மாமா ஏதோ சொல்ல போகிறார் போல நடக்குது.
இவையில அவையிலும் பார்க்குறாங்களே செய்ய சாப்பிட சொல்லுங்க கட்டாயம்.
அதுதான் அதுதான் கட்டாயம் பார்க்குறாக்கள் எல்லாம் செய்து சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. ஓ
இது வந்து அவ்வளவு கஷ்டமான வேலை என்று
ஓ.
ம்
சொல்றதுக்கு இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் என்ன அந்த கொஞ்ச நேரம் வந்து டைம் எடுத்து அதை செய்தால் சரி.
ம்
ஆனால் அந்த அளவுக்கும் ஆரோக்கியம் நாங்கள் அவ்வளோ நேரம் எடுத்து ஒதுக்கி செய்கிறதுக்கு அவ்வளவு ஆரோக்கியம் இருக்குது இதில். அப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க என்ன.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். என்ன, நன்றி.
ம்.